என்ன தாமரை, என்ன பண்ணின்னு இருக்கற?
உளுத்த வடை செய்யலான்னு மாவு அரைச்சி எடுத்து வந்து வச்சிருக்கேன்க்கா. பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டேன்க்கா. அதை மிக்ஸ் பண்ணிட்டு சுட வேண்டியதுதான்க்கா.
வெங்காயம் எல்லாம் நல்லா பொடிசா அரிஞ்சு போட்டுக்கிற பாரு நீ.
ஆமாக்கா, அப்படி போடாதானக்கா நல்லா இருக்கிறோம். ஏ வசந்தி, எதுக்குடி நின்று வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிற? உள்ள இருந்து எல்லாம் ஒண்ணு ஒண்ணா எடுத்து வந்து வை.
நானாமா வேடிக்கை பார்த்துனுங்கிறேன், நீ தாம்மா உக்காந்து வெட்டி கதை பேசினுங்கிற வேலை செய்யாம.
உன் பொண்ணுக்கு ரொம்ப வாய் தான் பழகுது.
சரிம்மா சரிம்மா, நான் போய் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வைக்கிறேம்மா, நீ பேசினே இருமா. நீ
ஏண்டி வசந்தி, எங்க மாமியாரும் உங்க அம்மாவும் என்ன பேசுவாங்கன்னே தெரியலடி. எப்ப பாரு குசு குசு குசுன்னு பேசினுக்கிறாங்கடி.
நீ என்ன பண்ற, போய் உங்க மாமியார் பக்கத்துல போய் உக்காந்துக்குடி, என்ன பேசுறாங்கன்னு கேளு போ.
ஏண்டி என்னை திட்டு வாங்க வைக்கிறதுக்கு பிளான் போடுற பாத்தியா நீ? எனக்கு எதுக்குடி வேண்டாத வேலை, வா நான் போவோம். நல்லா எண்ணெய் ஊத்திட்டேங்க்கா, மாவு பிசைஞ்சு வைக்க வேண்டியதாக்கா.
தண்ணி போதுமா தாமரை? இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கிறியா?
இல்லக்கா இல்லக்கா, இதே போதும்க்கா, கரெக்டா இருக்குது.
ஆ சரி சரி, நல்லா கலக்கு. போதும் விடு, நல்லா கலந்துச்சு பாரு.
சரிக்கா, அடுப்பு பத்த வச்சிருக்கேன்க்கா. அப்பதான் ஒண்ணு ஒண்ணா போட்டி எடுக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். எண்ணெய் காஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன், வடை போட்டு வேண்டியதுதான்.
நல்லா புசு புசுன்னு வருது தாமரை வடை.
ஆமாக்கா, நல்லா பொன்னிறமா ஆக்கி எடுத்து சுட சுட சாப்பிட்டேன்னு வச்சுக்க, சூப்பரா இருக்கும்க்கா. உடம்புக்கும் அவ்வளோ நல்லதுக்கா இது, இடுப்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்லதுக்கா. டெய்லி ஒரு ரெண்டு வடையாச்சும் சாப்பிடணும் நம்ம.
எங்க இது செய்யறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கின்னு யாரும் வாங்கி செய்யறது செய்யறது கிடையாது, கடையில வாங்கி சாப்பிடுறாங்க.
இவங்களே ஒரு வேலையும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, இவங்க சொல்றாங்க பாரு இன்னொருத்தங்களே.
ஏய் எப்படி நான் நினைச்சது நீ சொல்லிட்டியடி,
அதான் ஃப்ரெண்டு.
சூப்பர்டி.
என்ன தாமரை, நீ ஏன் சிரிச்ச? ஏதோ சிரிக்கிற மாதிரி சவுண்ட் கேக்குது.
அக்கா, நான் அடுப்பக்காரையாட உட்காந்து நான் எப்படிக்கா சிரிச்சுன்னு இருப்பேன்? பின்னாடி நின்னுக்கிறா என் பொண்ணு தான் சிரிச்சுன்னு இருக்கிறா போலக்குது.
ஆஹா, வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம் இருக்குது, அம்மா இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, அப்பா இவ்வளவு கஷ்டப்படுறாரே நம்மளுக்காக சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு யோசிச்சா அந்த மாதிரி சிரிப்புலாம் வருமா?
ஏண்டி சிரிக்கிறது கூட எதனா டிக்ஷனரி எதனா இருக்குதாடி? ஆ இந்த விஷயத்துக்கு சிரிக்கலாம், இந்த விஷயத்துக்கு சிரிக்கக்கூடாது, இதுக்கு சிரிக்கலாம், இதுக்கு சிரிக்கக்கூடாது, அது மாதிரி எதனா இருக்குதாண்ணா? என்ன கதை பேசுறாங்கடி அம்மா.
ஆமாண்டி, இவங்க கிட்ட தாண்டி பேசுறதுக்கே கத்துக்கணும்.
போதும் தாமரை, எடுத்துட்டு நல்லா வெந்துச்சு பாரு.
அக்கா நீங்க எடுத்து சாப்பிடுங்க சுட சுட. வைஷ்ணவி, வசந்தி வாமா, வந்து உட்காந்து சாப்பிடுங்க. நான் இன்னும் கொஞ்சம் இருக்குது மாவு, அதை போட்டுட்டு நான் சாப்பிட்றேன்.
ஆ சரி சரி தாமரை. வசந்தி, உங்க வீட்ல போயிட்டு சொம்புல தண்ணி மொண்டு வாமா, அப்பதான் நான் சாப்பிடுவேன் நானு.
ஆ சரிங்க ஆயா, போய் மொண்டு வரேன். ஏ வைஷ்ணவி இங்கே இருடி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
Aunty aunty.
ஏண்டி வைஷ்ணவி, மூணு நாளா ஒரே மழையாகுது, அதனால துணி துவைக்கல அத்தை, துணி காயாது, நான் துவைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். இப்பதான் வெயில் வந்துச்சு, போய் துணி துவைச்சு போட்டா காயும்ல அது.
சரிங்க அத்தை, துவைக்கிறேன் நானு. சாயந்தரமா போய் துவைக்கிறேன்.
வேணாம் வேணாம், இப்பயே போ, இப்ப துவைச்சாதான் சாயந்தரத்துக்குள்ள கொஞ்சமாச்சும் காயும்.
ஏங்கா இப்பயே போக சொல்றேன், கொஞ்ச நேரம் இருக்கட்டும்க்கா, அப்புறமா தான் போட்டு விடுங்கக்கா. ஏங்கா
இங்க பாரு தாமரை, அவளுக்குலாம் நீ சப்போர்ட் பண்ணாத. ஆ, ஒரு வேளை சொன்னாலே அவ செய்ய மாட்டா, செய்யாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, இதான் சாகுன்னு ஒரு வாரம் நாளும் ஆயி தடிப்பா, செய்ய மாட்டா.
அப்படிலாம் இல்லக்கா, வைஷ்ணவி நல்ல பொண்ணுக்கா, நீங்க அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்கக்கா.
ஆ ஆ நீ தான் வச்சுக்கணும்.
ஏ வைஷ்ணவி எதுக்குடி இப்ப அழுதுன்னுக்குற நீ?
உங்க அம்மா வந்து எனக்கு சப்போர்ட் பண்றாங்கடி, அவளுக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு என்னை திட்டுறாங்கடி அவங்க.
ஏய் என்னாடி உங்க மாமியார் பத்தி தான் உனக்கு தெரியும்ல, மென்டல் மாதிரி பண்ணினுக்கிறே லூசு. ஏய் வா, சும்மா என்னை வெறுப்பேத்தாத, அழுவாத, கம்முன்னு வந்துரு.
நான் போறேன்டி எங்க வீட்டுக்கு, நான் போய் துணி துவைக்கணும்டி.
போறதுன்னா அப்படியே போயிடுறி, திருப்பி வந்து என்கிட்ட பேசிட்டு போறேன். இந்தாங்க ஆயா தண்ணி.
ஆ குடு குடு.
ஏய் வசந்தி, இது இது ஒரு ஈடு எடுத்தா முடிஞ்சிடுது, அவ்வளவுதான். நீ போய் ஒரு ரெண்டு வாழை இலை எடுத்துட்டு வா, வாழை இலையில சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
மா என்னன்னா நீ பத்து முறை நடக்க விட்டுனுக்குற, ஒரே முட்டை சொல்ல மாட்டியா நீ? ஒரே முட்டை சொன்னா எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வச்சிருவல நானு.
ஏய் போடி, பேசுற நேரத்துக்கு போயிட்டு வந்துடலாம்டி, போடி.
ஒரு இல்ச்ச வாய் மாட்டினா போதும், நல்லா வேலை வாங்குவீங்க. ஏய் வைஷ்ணவி வாடி, நீ நானுமே போயிட்டு வரலாம். அப்புறம் நான் அப்படி போயிட்டு வரத்துக்குள்ள எங்க அம்மா எதை சொன்னாங்கோ, எங்க அத்தை எதை சொன்னாங்கோ அப்படின்னு சொல்லுவேன். நீ வா, நீ மரியாதை என் கூடயே வா நீ.
சரிடி, நான் உன் கூடயே வரேன் வா.
அம்மா இந்தாம்மா வாழை இலை.
ஆ கொண்டா கொண்டா.
வடைய போய் வாழை இலையில சாப்பிட்ற ஆளு நீயாதாம்மா இருக்கும். நான்லாம் கையிலேயே அப்படியே எடுத்து புட்டு புட்டு சாப்பிடுவேன், தட்டு கூட எனக்கு தேவை கிடையாது.
சரி சரி, அது நல்லதா போச்சு. எனக்கு வைஷ்ணவிக்கு கண்மணி அக்காக்கு மட்டும் போதும். நீ வந்து கையிலே சாப்பிடுமா, வா ஏந்து வா. நான் நினச்சினே தான் இருந்தேன், என்னடா இது மூணே மூணு இருக்குதே, இன்னும் ஒன்று இல்லையே, தட்டில் நம்ம சாப்பிட்டுக்கலாம், பசங்க சாப்பிட்டோம் நம்ம தட்டில் சாப்பிடலாம் நான் யோசிச்சேன். நல்ல வேளை நீயே வாயை குத்து மாட்டிக்கினேன். நீ ஏந்திரி, நீ அந்த வாழையில என்ன கொடு.
நாடி ஒரு பேச்சுக்கு சொன்னா எங்க அம்மா டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிறாங்களே.
ஏய் உங்க அம்மா கேக்குறாங்க பாரு, வாழையில எடுத்து குர்ரி.
இந்தா தாமரை.
சரி போங்க, எனக்கு வேணாம், என் ஃப்ரெண்டுத்துலேயே நான் ஷேர் பண்ணிப்பேன்.
எதுக்குடி உனக்கு இந்த வெட்டி பந்தா?
அம்மா நல்லா மொறு மொறுன்னு சூப்பரா இருக்குதுமா தாமரை.
அக்கா உங்களுக்கு போதுமா? ரெண்டே ரெண்டு மட்டும் வச்சுன்னு இருக்கிறீங்களேக்கா. ஏன் என் இலையில இருந்து ஒரு ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்கக்கா.
ஐயோ வேணாமா வேணாமா, எண்ணெய் பொருளை நான் நிறைய சாப்பிடுறது இல்ல.
ஆஹா சரிக்கா சரிக்கா.
ஏ வைஷ்ணவி, நீ மூணு நான் மூணு அப்படியே பிரிச்சு பிரிச்சு வச்சுக்கலாம்னா எந்த நீ எடுக்கக்கூடாது, உந்து நான் எடுக்க மாட்டேன்டி.
சரி சரி. ஏ வசந்தி சீக்கிரம் சாப்பிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சு பெருக்கணும்டி. பெருக்கிட்டு அப்புறம் வேலை கிடக்கு சொல்றேன் நான்.
ஏமா அப்புறம் என்ன வேலை இருக்குது? அவ்வளோதான் முடிஞ்சிச்சே. இந்த இது செஞ்சு சாப்பிட்டேன்னா அவ்வளோதான், போய் பத்து டிவி பார்க்க வேண்டியதுதான், இல்லை ஃபோன் நோண்ட வேண்டியதுதான் வேலை இருக்குது நெக்ஸ்ட் எனக்கு.
ஏய் நைட்டுக்கு வந்து அரிசி ஊற வச்சுக்கிறேன்டி, போய் அரிசின்னு வரணும்ல காலையில தோசை ஊத்துறதுக்கு. நைட்டு உப்புமா செஞ்சிடறேன்.
ஏம்மா உங்ககிட்ட ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்குள்ளே எனக்கு வந்து நான் அம்மா வேலை வைக்கிறியே நீ. மாவு என்னால் வேலைலாம் செய்ய முடியாதும்மா, எனக்கு ஒரு இருபது ரூபாய் மட்டும் கொடுமா, நான் ஹோட்டலில் போய் ஒரு ரெண்டு இட்லி மூணு இட்லி வாங்கி சாப்பிட்டுக்கிறேன் நான்.
சரி சரி நீ ஃபர்ஸ்ட் சாப்பிடு, நீ அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன் நான். உங்ககிட்ட ஒரே அடியா வேலை சொன்னா நீ இந்த மாதிரி தான் பேசுவ. ஒரு ஒரு வேலையா சொல்லணும், அப்பதான் நீ கம்முன்னு செய்வ. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். அக்கா நாடகம் போட்டிருப்பாங்க்கா, வாக்கா போய் பார்க்கலாம் வாக்கா.
ஆமா ஆமா தாமரை, ஆரம்பிச்சிட்டு இருப்பான். ஐயோ நேத்து ஒரே சண்டையா இருந்துச்சே, என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல. சரி வா வா போவோம் வா.
ஐயோ ஆமாக்கா, என்னக்கா அந்த பொண்ணு அந்த மாமியார்காரி என்ன கொடுமைப்படுத்துறாக்கா அந்த பொண்ணு. ஐயோ புள்ளைக்கு தானே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறா, இந்த மாதிரி இல்லாம பண்ணுவாங்க?
ஆமாமா அதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லம்மா. ஐயோ இன்னொரு இன்னொரு வீட்டு பொண்ணா இருந்தா என்னம்மா, ஆ, நம்ம பொண்ணு மாதிரி பாத்துக்கிறது இல்ல, இப்படியா கொடுமைப்படுத்துவாங்க? சரி வா வா, பேசினே டைம் ஆக போகுது, ஏந்து வா. ஏ வைஷ்ணவி போடி, ஏந்து டைம் ஆகுது, போய் துணி துவைப்போம், நான் வரேன்.
சரிங்க அத்தை. ஏய் வசந்தி இதெல்லாம் ஒண்ணு விடாத, எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளீனா பெருக்கிட்டு வா உள்ள.
ஆ சரி சரி எனக்கு தெரியும், நீ போமா.
ஏண்டி நாடகத்துல வர மருமகளுக்கு ஃபீல் பண்றாங்க, வீட்ல இருக்கிற மருமகளை என்ன ஏதுன்னு கூட கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன ஆகுது, எப்படி இருக்குது பாடி உங்க நாயம் உங்களுது.
நாடகத்தில் வர மருமக டிவியில் தானே இருக்குது, அதனால தான் அவங்க ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மருமக வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை திட்டுற மாதிரி தான் திட்டு வாங்கும்.
அடி போடி, ஒரு வார்த்தைனாலும் கரெக்டா சொன்ன பாரு நீ. ம்.